அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது சிவா சோகமாக உட்காந்துருக்கான்? டேய் சிவா, ஆஹா, என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா எதுவுமே பேச மாட்டேங்கிற? டேய், தொழில் தான் நாய் பிடிக்கிறதுன்னா உன் நிலைமையும் நாய்ப்படாத பாடாக இருக்கேடா. மாப்பிள்ள, ஆர்டர் பண்ணின மசால் தோசையை முழுசாக கூட சாப்பிட்லடா. ஆஹா, ஹோட்டலில் வச்சு மாட்டிக்கிட்டானேன்னு நான் ஃபீல் பண்ணினா இவன் மசால் தோசையை பற்றி ஃபீல் பண்ணுறானே ஐயா. டேய் சிவா, இந்த மாதிரி லேடிஸ் கூடலாம் ஹோட்டலுக்கு போனால் வச்சவனே எடுத்து லபக்குன்னு முழுங்கிடணும். அவளுக எப்போ மூடு மாறுவாள்க, எப்போ சண்டை போடுவாள்கன்னு சொல்லவே முடியாது. நூற்றில் பத்து பேர் தான் ஹோட்டலுக்கு போனால் நிம்மதியாக சாப்பிட்றாங்க. பாக்கி தொண்ணூறு பேர் இந்த மாதிரி தான் நடக்குது. மாப்பிள்ள, ஆசையாக ஆர்டர் பண்ணிட்டு கடைசியில் என்னை திங்க விடாமல் கேவலப்படுத்திட்டான் மாப்பிள்ள. டேய் சிவா, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே கேவலத்தை எல்லாம் கேஷுவலாக எடுத்துக்கணும்டா. அப்போதான்டா ஃபர்தராக டீல் பண்ண முடியும். மாப்பிள்ள, அந்த நேரத்தில் மணி அங்கே வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாப்பிள்ள. அதான் வந்துட்டான், சொல்லிட்டான், நீயும் சமாளிச்சிட்ட. சரி விடுடா, ரொம்ப ஃபீல் பண்ணாத. மாப்பிள்ள, என் ஃபீலிங்கே வேறு மாப்பிள்ள. என்ன, மசால் தோசையை பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வராமல் போயிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுறியா? அது இல்லை மாப்பிள்ள. சாப்பிட முடியாமல் போனதை நினச்சி ஃபீல் பண்ணுறியா? அதுவும் இல்லை மாப்பிள்ள. அப்போனா வேற எதுடா? மஞ்சு என்கிட்ட என்ன சொல்ல வந்திருப்பான்னு நினச்சி ஃபீல் பண்ணுறேன்டா. டேய், அதைத்தான் அவள் யோசித்து சொல்கிறதா சொல்லிட்டாலடா. யோசிக்காம எப்படி மாப்பிள்ள அப்படி சொல்லியிருப்பா? நாய் மேட்டரில் பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆயிட்டா மாப்பிள்ள. ச்சே, ஆரம்பமே அபசகுணம் ஆயிடுச்சே. சிவா சொன்னது ரியல் ஸ்டோரியா இல்லை ரியல் ஸ்டோரியான்னு தெரியலையே. ஆளை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. ஒருவேளை நாய் பிடிக்கிறவராக இருந்துட்டா? கடவுளே, ச்சே, பயமே நம்மளை சாகடிச்சுக்கிட்டு இருக்கே. அதுலேருந்து முழுசாக என்னால் வெளியே வரவே முடியலையே. அதையே நினச்சிட்டு இருந்தா பயம் இருக்கத்தான் செய்யும். நம்ம சிவாவை நம்புவோம். நம்பிக்கை தான் காதல். என்னது, நாய் பயங்கரமாக குறைக்குது. கடவுளே. ஏன் மாப்பிள்ள, நான் நாய் பிடிக்கிறவங்கிற உண்மை தெரிஞ்சிட்டா மஞ்சு என்ன லவ் பண்ணுவாளா? ஆஹா, எவ்வளோ பாவமாக கேட்குறான். டேய், இப்பெல்லாம் பேய் பிடிக்கிறவனையே லவ் பண்ணுறாங்கடா. நாய் பிடிக்கிற ஒன்றை லவ் பண்ண மாட்டாங்களா என்ன? மாப்பிள்ள, மஞ்சுக்கு தான் நாய்னாலே பிடிக்காதே மாப்பிள்ள.
நீ என்ன நாயாடா? ஆ, உனக்காக பதினாறு நாள் அந்த நாயை விழுந்து விழுந்து கவனிச்சவ நாய் பிடிக்கிற ஒன்றை ஏன்டா கவனிக்க மாட்டாங்க? அப்போது லவ் பண்ணுவான்னு சொல்கிறியா மாப்பிள்ள? ஆமாண்டா. ஓகே மாப்பிள்ள, நீ சொன்னதெல்லாம் உண்மையான்னு இப்போவே செக் பண்ண போகிறேன். என்னது செக் பண்ண போறியா? எப்படிடா? மஞ்சுவோட ஸ்டேட்டஸ் பார்த்தா தெரிஞ்சிரும். ஆஹா, டெக்னாலஜி எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுது. ம், முன்னெல்லாம் லவ் பண்ணுறவங்க ஒருத்தரோட ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கணும்னா நேரில் மீட் பண்ணாதான் உண்டு. இப்போது இந்த செல்ஃபோன் எல்லாத்தையுமே செஞ்சிருது ஐயா. ம், ஆஹா, ஸ்டேட்டஸை எடுக்கிறானே. மாப்பிள்ள ஸ்டேட்டஸை ஓப்பன் பண்ணிட்டேன். என்ன மாப்பிள்ள பாட்டு வச்சிருக்கா? எங்கே பாட்டை போடு. யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் மஞ்சம். ஆஹா, என்னடா சிச்சுவேஷன் சாங்கா இருக்கு. மாப்பிள்ள நான் சொன்னேன்ல, அவ முக்காவாசி நம்பிட்டா மாப்பிள்ள. இன்னும் காவாசி இருக்குல்ல, அப்புறம் ஏன்டா கவலைப்படுற? பாத்தியா மாப்பிள்ள, பொதுவாகவே கேட்டிருக்கா யாரைத்தான் நம்புவதோன்னு. பொதுவாக தானடா கேட்டிருக்க, பொத்தாம் பொதுவில் ஒன்றை கேட்கலல்ல, சந்தோஷப்படு. மாப்பிள்ள அவளுக்கு சந்தேகம் வந்துருச்சுங்கிறத இந்த பாட்டே சொல்லுது மாப்பிள்ள. ஆஹா, மனசில் உள்ளதை எவ்வளோ பளிச்சுன்னு பாட்டில் சொல்கிறாயா. ஆ, இது ஒரு வசதி இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு. இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் மாப்பிள்ள. என்னடா சொல்கிற? என் லவ்வுக்கு வாட்ஸ்அப்பும் ஆப்பு வைக்குது மாப்பிள்ள. ஏண்டா பிடிச்ச ஸ்டேட்டஸை போடுறப்ப சந்தோஷப்பட்டல்ல, அதே மாதிரி இதையும் சந்தோஷமாக எடுத்துக்கடா. எப்போ ஹோட்டலில் நாய் மேட்ரு ஓப்பன் ஆனிச்சோ இனிமே நோ வெயிட்டிங் மாப்பிள்ள. லபக்குன்னு லவ்வை மஞ்சுக்கிட்ட கக்கிட வேண்டியதுதான். ஏண்டா ஏற்கனவே அங்கே பத்திக்கிட்டு எரியுது, நீயும் அதில் பெட்ரோல் ஊற்ற போறியா?